ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வளர்பிறை வெள்ளிக்கிழமை, சக்தி வாய்ந்த நாள். உங்கள் அரிசி பானையில் இதையும் சேர்த்து வையுங்கள், பணம் மின்னல் வேகத்தில் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன ஒரு பொருள் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நம்மளுக்கு மிகவுமே சக்தி வாய்ந்த ஒரு நாள். நாம் எல்லோருமே மற்ற நாட்களில் பூஜை அறையில் நாம் வழிபாடுகள் செய்கிறோமோ இல்லையோ, கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் நிச்சயம் நம்மளுடைய பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வழிபாடுகள் அனைத்துமே செய்வோம். அதுவும் நம்மளுக்கு இன்றைய நாள் எப்படி அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை வெள்ளிக்கிழமை, சதுர்த்தி விரதம், இதெல்லாம் நம்மளுக்கு இணைந்து ஒரு சக்தி வாய்ந்த நாளாக அமைந்திருக்கிறது. இந்த நாளில் நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் வழிபாடுகள் அனைத்திற்குமே நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அப்படி இன்றைய நாளில் பணம் பெருகுவதற்குண்டான ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை இந்த பண பிரச்சனை தான். பண பற்றாக்குறையினால் பல பிரச்சனையை சந்திச்சு கொண்டிருக்கிறோம் இல்லைங்களா? அந்த பணத்தை நம்மளுக்கு போதுமான அளவு பெறுவதற்கும் நம்முடைய கஷ்டங்கள் தீருவதற்கும் கடன் தீருவதற்கும் இந்த ஒரு பரிகாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையான பரிகாரம். ஆனால் ரொம்பவுமே பவர்ஃபுல்லானதுன்னே நான் சொல்லுவேன். எப்பவுமே நம்முடைய வீட்டில் வந்து வாசனை நிறைந்த இடமாகவும் சுத்தமான இடமாகவும் நம்ம வைத்திருந்தோம் அப்படின்னாலே மகாலட்சுமி தாயார் நம்முடைய வீடுகளில் வாசம் செய்வாள். அதே மாதிரி ஒவ்வொரு பரிகாரத்திற்குமே நம்மளுடைய பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், எல்லாராலையும் செய்யக்கூடிய எளிய வகையில தான் நாம் வந்து எந்த ஒரு பரிகாரத்தையுமே ப்ரிஃபர் பண்ணுவேன். இன்னைக்கும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நாம் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். சரிங்க, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இதை வந்து ஒரு மூட்டையாக தயார் பண்ண போகிறோம். ஒரு மூட்டையில் நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை ஒரு ஜிப்லாக் கவர் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் கூட வச்சுக்கலாம். என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏலக்காய் மூணு, பச்சை கற்பூரம் ஒரு துண்டு, கிராம்பு மூணு. இந்த மூணையும் நீங்கள் ஒரு மஞ்சள் கலர் துணியில் கட்டிக்கோங்க. இல்லை எங்ககிட்ட மஞ்சள் நிற துணி இல்லை அப்படின்னா வெள்ளை நிற துணியை மஞ்சளில் நனைச்சி கொஞ்சமாக காய வச்சு எடுத்து வச்சுட்டு அதற்கு மேலே இந்த நான் சொல்ல சொல்லியிருந்த பொருட்களை எல்லாம் வச்சு ஒரு மூட்டையாக தயார் பண்ணிக்கோங்க. இல்லை ஜிப்லாக் கவர் இருக்குது, நாங்கள் அதில் போட்டு வச்சுக்கலாமா அப்படின்னா தாராளமாக வச்சுக்கலாம். இதை எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அரிசி டப்பா இல்லை அரிசி பானை அப்படி வச்சுருப்பீங்க இல்லைங்களா? அந்த இதில் வந்து அரிசிக்குள்ளே வந்து நீங்கள் வந்து இதை தெரியாமல் அந்த அரிசிக்கு அடியில் கொண்டு போய் மறைச்சி வச்சுருங்க.
இதை ஏன் நாம் அரிசி பானையில வைக்க சொல்றோம்? அரிசி அப்படின்னாலே மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய ஒரு இடம். எப்பவுமே நம்ம வீட்டில் முன்ன நம்மளுடைய முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அரிசி பானையில தான் வச்சிருப்பாங்க. அரிசி, புளி, உப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வருஷத்துக்கே ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க. இதெல்லாம் நம்ம வீட்லையும் நம்மளுமே குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இப்படி நீங்க அரிசியை வந்து ஒரு டப்பாலையோ இல்லை ஒரு ப ஒரு உங்க வீட்டில் எதுல இருக்குதோ அந்த அரிசியில போய் நீங்க இந்த மூன்றையும் ஒரு முடிச்சாக தயார் பண்ணி அந்த அரிசி பானையில வச்சிருங்க. வச்சுட்டு இதை வந்து எதுவுமே நீங்க பண்ண வேணாம். இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் ஒரு மூன்று மாசத்துக்கு ஒண்ணுமே ஆகாது, கெட்டு போகாது, வாசம் தான் உங்களுக்கு அதிகமா இருக்கும். இந்த மூணுமே நல்லா பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை கொண்ட பொருளாகும். ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இது எல்லாமே பணத்தை வசிகப்படுத்தும். அதுவும் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய அந்த அரிசி பானையில் நம்ம வைக்கும்போது பணம் நம்முடைய வீடுகளில் நம்மளுக்கு போதுமான அளவு பெருகக்கூடும். நான் ரொம்ப கோடீஸ்வரன் ஆயிருவீங்க நீங்க இதை வச்ச உடனே அப்படின்லாம் சொல்ல வரல. இப்போ நீங்க ஒரு இருபது ரூபாய் உங்களுக்கு வருமானம் வருது, அதுல எனக்கு இருபது ரூபாயும் செலவாகி போயிருதுங்க அப்படின்னு புலம்பிட்டு இருக்கிறீங்கன்னா, உங்களுக்கு இருபது ரூபாய் வருமானம் வருதுன்னா பத்து ரூபா செலவாகும், பத்து ரூபா உங்களுக்கு மீதியாகும். அந்த அளவுக்கு உங்களுக்கு விரயத்தை குறைத்து பண வரவையும் அதிகப்படுத்தி கடனிலிருந்து விடுபடுவதற்கும் ஒரு மிகச்சிறந்த ஒரு எளிய பரிகாரம்னே நான் சொல்லுவேன். இந்த பொருளை வாங்குறதுக்கு பெரிய பெருசா உங்களுக்கு வந்து ஒரு செலவும் கிடையாது. ஒரு ஐம்பது ரூபாய் இருந்தாலே இது போதுமானது. பெரும்பாலும் நம்ம வீட்டில் வந்து ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் எல்லாமே ஆல்ரெடி நம்ம வீட்டில் வச்சிருப்போம் இல்லைங்களா? அதுல இருந்து நம்ம எடுத்து நீங்க வந்து ஒரு மூட்டையா தயார் பண்ணி உங்க அரிசி பானையில வைக்க போறீங்க, அவ்வளவுதான். இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே நம்ம பணத்தை வசிகப்படுத்துவதற்கும் பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்ட பொருளாகும். அதனால இந்த பொருட்களை மகாலட்சுமி தாயாரின் அம்சம் கொண்ட பொருளை நீங்க வந்து வைக்கும்போது உங்க அரிசி பானையில தனம் தானியம் இதற்கு குறைவில்லாமல் இருக்கும். நிறைய வீடுகள்ல பாத்தீங்கன்னா இன்னைக்குமே ஒரு கிலோ அரிசி வாங்கி அன்றாடம் அரிசி வாங்கி சமைக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. இது மாதிரி நீங்க அரிசி பானையில வாங்கி, இல்லைங்க எங்களுக்கு பெருசா அரிசி பானையெல்லாம் இல்லை, நாங்க சும்மா ஒரு டப்பால தான் போட்டு வச்சிருக்கோம், அதுல கூட வைங்க. நீங்க அந்த டப்பால இருக்கிற அரிசி நாளைக்கு மூட்டை மூட்டையா இருக்கிற அளவுக்கு உங்க வீட்டுல தனம் தானியம் வந்துக்கு குறைவில்லாமல் இருக்கும். எப்பவுமே நம்மளுக்கு வந்து என்ன முக்கியமான ஒரு ஆதாரம் என்ன, வயிற்றுக்கு நல்ல சாப்பாடு மூன்று வேளையும் நம்மளுக்கு வேணும். உழைக்கிறதே அதற்குத்தான், அது இல்லைங்களா? அதனால இதை நம்பிக்கையோட இந்த முடிச்ச உங்களுடைய அரிசி பானையில வைங்க. அதே மாதிரி கிச்சன்ல எப்பொழுதும் சுத்தமா வச்சிருங்க. ஒரு அன்னபூர்ணி தாயாரினுடைய படம் இருக்குது அப்படின்னா அதை வந்து வாங்கி கிச்சன்ல வச்சுக்கோங்க. ஒரு அகல் விளக்கு ஏத்திட்டு காலையில நீங்க அதற்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலையை ஆரம்பியுங்கள். நிச்சயம் உங்க வீட்டுல வந்து வறுமைகள் நீங்கும், தரித்திர நிலைகள் விலகும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே பெண்கள் நீங்க அன்றாடம் பூஜை செய்யாவிட்டாலும் வெள்ளிக்கிழமை நிச்சயம் நீங்க உங்களுடைய பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி சின்னதாக ஏதாவது உங்களால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நெய்வேத்தியத்தை வச்சு நீங்கள் வழிபாடுங்க செய்யுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். எங்கள் வீட்டில் எப்போவுமே ஒரே பிரச்சனையாக இருக்குது, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இல்லை, சும்மா வேலைக்கு போகிறோம், கடனை அடைக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், இப்படியே லைஃப் போய்கிட்டு இருக்குது, ஒரு சுவாரஸ்யமே இல்லை, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா வெள்ளி வெள்ளிக்கிழமை நீங்கள் இந்த மாதிரி சுக்கிரஹோரை நேரத்தில் இதை பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் சுக்கிரஹோரை நேரத்தில் வழிபாடுகள், மகாலட்சுமி தாயாரின் வழிபாடுகளும் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்யுங்க. வியாழக்கிழமை குபேரரை நினைத்து குபேரருக்கு பூஜை செய்து வழிபாடுகள் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்களுக்கு ஒரு அதிக அளவில் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.